Goat படத்தினுடைய ரிலீஸ் செப்டம்பர் அஞ்சு, அதற்கான ஹைப் ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே இருக்கும் பொழுது விஜயோடைய டிவிகே தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஹைப் இன்னும் ஒரு பக்கம் மேலே போயிட்டே இருக்குது. அப்படி போயிட்டு இருக்கிறதுக்கான சம்பவம் நேற்று நடந்த இரண்டு சம்பவம். ஒரு சம்பவம், விஜயோடைய கட்சி கொடியை வந்து வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி அறிமுகப்படுத்தப் போகிறார்கள் அப்படின்னு அன்அஃபிஷியலான தகவல் தான். மேபி அதுவாக கூட இருக்கலாம். கொடி என்ன மாதிரியான டிசைனில் இருக்கும், ஏதா இருக்கும், கொடி வந்து மற்ற கொடிகள்லேருந்து வித்தியாசப்படுமா அல்லது வேறு விதமாக இருக்குமா? அப்புறம் ஒரு ஜோசியர் கூட ஒரு ஒரு சேனலில் பதில் சொல்லியிருந்தார். விஜயோடைய அந்த கடகராசி மற்ற இதுவெல்லாம் வச்சு அந்த இப்போ இருக்கிற நேரத்தெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அந்த கொடி வந்து ஒரு தொழிலாளர்கள் சம்மந்தப்பட்ட க கொடியாக இருக்கணும், ஒரு ஆயுதங்கள் அதில் இடம்பெற்றிருக்கணும் அப்படின்னு அவர் தரப்பு சொல்லியிருக்காரு. மற்றபடி விஜயும் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் தான் முடிவு பண்ணணும். சரி, எந்த மாதிரியான கொடியாக இருக்கும், அதுக்கு அடுத்து ஒரு மாநாடு இருக்குது, அந்த மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் நடக்க போகிறதா அல்லது வேற எங்கே நடக்க போகிறது இல்லை, ஃபைனலாக விக்கிரவாண்டின்ற ஒரு இடத்த வந்து இப்போதைக்கு வந்து ஃபைனல் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, விழுப்புரம் பக்கத்தில். இப்போ கொடி அப்படின்ற விஷயம் திடுதிப்புன்னு நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மாலை நேரத்தில் விஜயோடைய பனையூர் அலுவலகத்தில் அந்த கொடி ஏற்றி இறக்கி இரண்டு முறை ஒத்திகை பார்க்கப்பட்டது அப்படின்னு சமூக ஊடகங்களிலும் சேனல்கள்லையும் பெரிய பரபரப்பாச்சு. அந்த விஷுவல் காட்சி வந்தது. நாம் அதை பார்த்தோம். வந்து இது உண்மையாகவே இதுதான் கொடியா இல்லை இது வந்து மாதிரிக்காக ஏமாற்றுவதற்காக இது பண்ணுறாங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு கொடி அறிமுகம் அப்படின் பொழுது அந்த இடத்தில் தான் அதை வந்து அறிமுகப்படுத்துறது. அந்த இடத்துல தான் ஒரு ஆடியோ லான்ச்சுனா அந்த ஆடியோ லான்ச்சுக்கான அந்த வட்டம் இருக்கு இல்லைங்களா, அதை அங்கே தான் பிரித்து உங்களுக்கு காமிப்பாங்க. ஒரு கட்சியோட பேர் அப்படின்னா அந்த பேரை வந்து ஒரு ஸ்க்ரீனில் ஒட்டி தான் காமிப்பாங்க. இவர் அந்த பேர் அப்படிலாம் கூட ஒரு விழாவாக நடத்தலை. போகிற பக்கம் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு ட்விட்டரில் போட்டு விட்டார் திடுதிப்புன்னு. அது கூட சொல்லிட்டு இருந்தாங்க, ட்விட்டர் அரசியல் பண்ணுறாரு விஜய் அப்படின்னு இருந்தாங்க. அந்த அது பெரிய பூம் ஆச்சு. இப்போவும் தமிழக வெற்றி கழகத்திற்கு அந்த பேர் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க, டிவிகே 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 விஜய்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு கொடி அறிமுகம் அப்படின்போது அந்த முக்கியமான ஒரு விஷயம். ஏற்கனவே விஜய்க்கு மக்கள் இயக்கம் அப்படின்னு இருக்கும் பொழுது இருந்த கொடி ஒன்று இருந்தது. வந்து அந்த கொடியே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் வந்து இப்படி ஒயிட் கலரில் விஜய் இப்படி கையை நீட்டிட்டு இருக்கிற மாதிரி உன்னால் முடியும் அப்படின்னு இருக்கும். அந்த கொடியை அறிமுகத்தின் போது எஸ் ஏ சந்திரசேகர் தான் அதை வடிவமைச்சார். அவ்வளோ பெரிய வரவேற்பு அது கிடைச்சது. ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றினார். அப்பவே எதிர்கால அரசியல் கட்சியாக மாற்றி முதலமைச்சர் நாற்காலியில் தன்னுடைய மகனை உட்கார வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் எஸ் ஏ சந்திரசேகர். அதற்கு விஜய் ஒத்துக்கல, இன்னும் அதுக்கான காலம் கனியவில்லை, வெயிட் பண்ணுங்க அப்படின்னா. அது அது கூட ஒரு தந்தைக்கு அப்பாவுக்கும் ஒரு சின்ன முரண்லாம் ஏற்பட்டது. அந்த கொடியை வந்து ஊர் முழுக்க அதை வந்து எங்கெங்கெல்லாம் விஜயோடைய மக்கள் எங்கே இருக்கோ மூளைக்கு மூளை அதை கொடி ஏற்ற சொல்லி அந்த சமயத்தில் எஸ்ஏசி ஒரு வாய் வழி உத்தரவு போட்டார். ஒருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கொடி கம்பட்டு நட்டுட்டியா, கொடி ஏற்றுட்டியா, ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பணும்.
அது காரணம் என்னன்னா அப்படி தெரிய வந்தது. இதையெல்லாம் தாண்டி அந்த கட்சி அந்த அந்த நற்பணி இயக்கத்தினுடைய கொடி எங்கே பெரிய அளவில் பூம் ஆச்சு அப்படின்னா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, வேலாயுதம் படத்தினுடைய ஆடியோ லான்ச் சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் நடக்குது. ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் தயாரிப்பில் மோகன் ராஜா இயக்கத்தில் வேலாயுதம் படம் பெரிய எதிர்பார்ப்பில். அந்த எதிர்பார்ப்புக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, போட்டிக்கான படமாக ஏழாம் அறிவு படம் ஒரு தீபாவளி டைமில் ஏழாம் அறிவா வேலாயுதமா, சூர்யாவா விஜயா, இப்போ நம்மள கங்குவாவா வேட்டையனா, ரஜினியா சூர்யாவா, இந்த இந்த ரேஞ்ச் இந்த ரேஞ்சுக்கு மோதல். ஏன்னா தீபாவளி டைமில் வருது, ரெண்டுமே முக்கியமான படம். ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் அந்த அளவுக்கு செலவு பண்ணிட்டார். இந்த பல்கலைக்கழக சென்னை பல்கலைக்கழக ஆடிட்டோரியத்தில் இவ்வளோ பேர் தான் உட்கார முடியும் பொழுது அதற்கு வெளியே கடற்கரையில் அவ்வளோ கூட்டம், ஒவ்வொருத்தர் கையிலையும் வந்து இந்த கொடி இருந்ததுங்க. அப்போ தான் மற்றவங்களாம் தெரிய ஆரம்பிச்சுது. அப்போ ரொம்ப நாள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ தமிழக வெற்றி கழகம் ஆயிடுச்சு. இந்த வெற்றி கழகத்தினுடைய கொடி என்ன, இதை எப்படி அறிமுகப்படுத்த போறாருன்னா, நேற்று பனையூரில் அந்த கொடி ஏற்றி இறக்கி ஒத்திகை பார்த்துருக்கோம். ஒரு பெரிய கம்பம், ஒரு பெரிய இது. இப்போ நம்ம மவுண்ட் ரோடை கிராஸ் பண்ணும்போது அண்ணா அறிவாலயத்தில் ஒரு பெரிய கம்பத்தில் திமுக கொடி பறந்துக்கிட்டு இருக்கும், ஒரு பெரிய இதுவாக. அது மாதிரி ஒரு பெரிய கம்பம், அதில் மஞ்சள் கலரில் விஜயோடைய உருவம் பதிச்ச அந்த மஞ்சள் கலரில் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடியவருடைய உருவத்தை கட்சியினுடைய கொடியில் பதிக்கலாமா அப்படின்னு அந்த மாதிரியான விமர்சனங்களாம் சொல்லியிருந்தாங்க. அது அவங்களுடைய விருப்பமாக இருக்கலாம். ஏன்னா என்டிஆர் கூட முதல்ல அது கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய உருவத்தை ப ப பதிவு பண்ண பதிஞ்சிருந்தாருனாங்க. அப்புறம் நான் போய் பார்த்தேன், சர்ச் பண்ணி பார்த்தா இல்லை, என்டிஆர் அதெல்லாம் பண்ணலை வந்து. ஓகே, இது இதுதான் ஃபைனலாக இருக்கிற கொடியா, இல்லை இது வந்து சும்மா வந்து ஒதுக்கிக்காக உருவாக்கப்பட்ட கொடியா? ஏற்கனவே அந்த பழைய கொடியில் வந்து மஞ்சளை அடித்து ஏற்றிருக்காங்களா, இது ரியல் கொடி கிடையாதா அப்படின்ற விஷயம். இன்னொரு பக்கம் என்னங்க மஞ்சள் கொடி வன்னியர் சங்கத்துடைய கொடி மாதிரி இருக்குது. அப்புறமா சில தொழிற்சங்கங்கள், ஆரம்பப்பள்ளி ஆசிரியராக ஏதோ ஒரு கூட்டணி கூட அந்த மாதிரியான ஒரு மஞ்சள் கலரில் ஒரு கொடி இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி அந்த நிறைய கொடிகள் இருக்குது. இந்த இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சதுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் கூட சில பேர்லாம் வந்து எப்படிங்க நீங்கள் வைக்கலாம்லாம் கூட கேட்டாங்க வந்து. ஓகே, இந்த இந்த கொடி வந்து ஒரு பரபரப்பு கொஞ்ச நேரத்தில் உண்டாக்கிடுச்சு வந்து. அப்போ விஜயோடைய அந்த அரசியல் வரவை ஒரு பக்கம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அடுத்த சில மணி நேரங்களில் விஜயகாந்த் இல்லத்திற்கு விஜய் சென்றிருக்கிறார். விஜய், வெங்கட் பிரபு, அர்ச்சனா கல்பாத்தி போய் விஜயகாந்த் உருவத்திற்கு அந்த மாலையெல்லாம் போட்டு premalatha, சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் இவர்கள்லாம் இருந்தாங்க. சுதீஷ் மிஸ்ஸிங் என்னன்னு தெரியல வந்து. குறிப்பாக வந்து இந்த goat படத்தில் விஜயகாந்தை ai தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ai தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தியதற்காக ஒரு நன்றி சொல்வதற்காக தான் அவங்கள மீட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு தக தகவலாக இருந்தது. அதுக்கு மட்டும்தான் நான் போனாங்களா இல்லையான்னு நான் திரும்ப வேறு இதில் இந்த வீடியோலேயே சொல்கிறேன் நான். அப்போ ai தொழில்நுட்பத்தில் goat படத்தில் விஜயகாந்தை பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்தி இருக்காங்கன்ற ஒரு தகவல் வந்த பொழுது ஆளாளுக்கு கோடம்பாக்கத்தில் நாங்கள் எங்கள் பயன்ப எங்கள் படத்தில் பயன்படுத்துவோம், நாங்கள் வந்து இது பண்ணுவோம், ஆச்சா போச்சா நாங்களாம் கேப்டனுடைய ரசிகர்கள் அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு வந்து உப்மா படம்லாம் வந்து கிளம்புனாங்க.
உடனே premalatha vijayakanth ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, எங்கள் நாலேஜுக்கு இல்லாமல் எங்களுடைய அனுமதி இல்லாமல் யாராவது captain விஜயகாந்தை பயன்படுத்தினால் நாங்கள் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னா, போகிற போக்கில் நீங்கள் பாட்டுன்னு கேலி கிண்டல் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா, ஏங்க ஒரு மாபெரும் தலைவனுங்க, ஒரு நடிகரை தாண்டி ஒரு தலைவன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு அவருடைய நினைவிடத்தில் ஆயிரக்கணக்கான பேர் வந்துகிட்டு இருக்காங்க. தினமும் அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குது. இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து வெளிநாடுகளிலிருந்து தான் வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு இறுதி ஊர்வலத்தில் அவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்தோம் நம்ம. விஜயகாந்தோடைய அலுவலகம் இருபத்தி நாலு மணி நேரம் அணையா அடுப்பாக இருந்த ஒரு விஷயம். சோறு போட்ட ஒரு மனிதன் இன்னைக்கு அப்படி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு முக்கியமான ஒரு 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 தலைவனாக மாறியாச்சு. இறந்த பிறகும் அவர் பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியேப்பட்ட ஒரு நபரை நீங்கள் வந்து பயன்படுத்துகிறேன்னு சொல்லி கேலி பொருள் ஆக்கிட போறீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. இப்போ கோர்ட்டில் அவருடைய படத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அவருடைய காட்சியாக அவர் எந்த இடத்துல வராரு ஏது அப்படின்னு தான் அவங்க ரிவீல் பண்ணல. ஒரு சமயம் படத்தும் எஃப்டிஎஃப்எஸ் பார்க்கும்பொழுது நமக்கு தெரிய வரும். இடையில ஏதாவது டீகோட் பண்ணால் உண்டு. இதுக்கு விஜய் விஜய் போய் நன்றி சொன்னார் அப்படின்னு, இதற்கு மட்டும்தான் நன்றி சொன்னாரா அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா ரெண்டு விதமான விமர்சனம் விஜய் மேலே இருக்குது. வந்து விஜய் vijayakanth இறந்து அந்த கோயம்பேடு அவருடைய திருமண மண்டபத்தில் வச்சிருந்தப்போ நைட்டு பல்லாயிரக்கணக்கான பேர் அந்த சின்ன இடத்துல சேர்ந்துட்டாங்க. உடனடியாக அரசு அவருடைய உடலை மறுநாள் தீவுத்திடலில் வைங்கன்னு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இங்கே தாங்காதுன்னு பல வெளியூர்கள்லேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க, கூட்டம் கூட்டமாக ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்தில் விஜய் வந்தார். விஜய் வந்து பார்த்து கண்ணீர் வடித்தார். ஒரு செந்தூர பாண்டியில் ஒரு அண்ணனாக வந்த ஒருத்தர், தம்பியாக நான் நிற்கிறேன் நான். அதை தாண்டி ரெண்டு பேர் குடும்ப நண்பர்கள், எஸ் ஏ சந்திரசேகர் ஆகட்டும் விஜய் ஆகட்டும் குடும்ப நண்பர்கள். வெற்றின்னு ஒரு படத்தில் vijayakanth படத்தில் விஜய் நடிச்சிருப்பார். அந்த மாதிரியான காட்சியாக இருந்ததுன்னு சொல்லி ட்ரெய்லரில் ஒரு விஜயை வந்து ai டிஐஜிங் சேர்ந்த விஜயை வந்து ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு அண்ணனாக பார்த்து அந்த அந்த நபர் அந்த தலைவன் இப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து கண்ணீர் வடித்தார் விஜய் வந்து. திரும்ப வரும்பொழுது அவர் மீது செருப்பெறிந்து அடித்தார்கள், செருப்பு கொண்டு வீசினாங்க. அந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தால் வேற மாதிரி கோவப்பட்டிருக்கலாம், வேற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கலாம். அந்த இடத்த கோவப்பட்டு வேற விதமாக ஆறினா அது ஒரு கலவர இடமா மாறி இருக்கலாம். செருப்பால் அடிச்சுட்ட பரவாயில்ல ரைட்டு, நான் பொறுத்துக்கிறேன், நான் எங்கள் அண்ணனை பார்க்க வந்தேன், பார்த்துட்டேன், நான் கிளம்புறேன். திரும்பவும் விஜய் மீதான விமர்சனம்லாம் வந்தது வந்து. ஏன்னா அந்த சமயத்தில் ஆளாளுக்கு என்ன பண்ணாங்க, சண்முக பாண்டியனை நான் நடிக்க வைக்கிறேன், நான் அறிமுகப்படுத்துகிறேன், என் படத்தில் இருப்பார், இதான் சாக்குன்னு. என்ன இதுன்றீங்க? நான் பேர் சொல்ல விரும்பலை, இவங்களுக்கே தெரியும் எத்தனை பேர். இப்போ ஒரு படம் ரெடி பண்ணிட்டேன், சண்முக பாண்டியன் கூட நான் தான் கை இப்படி கை தூக்கி நான் தான் அறிமுகப்படுத்த போகிறேன். vijayakanth இந்த சினிமாவுக்கு பண்ணாத ஒரு விஷயமா? அப்போ இதே விஜய் மேலே ஒரு விமர்சனம் வந்தது.
ஏங்க நீங்கள் வந்து சண்முக பாண்டியனை நீங்கள் ஏன் நடிக்க வைக்கக்கூடாது, நீங்கள் ஏன் உங்கள் படத்தில் பயன்படுத்தக்கூடாது, ஏன் நீங்கள் அறிமுகப்படுத்தக்கூடாது? செந்தூரபாண்டி படத்தில் ஒரு மா ஒரு மாபெரும் ஒரு ஹீரோ, ஒரு ஆக்ஷன் ஹீரோ, அவர் சேர்ல உட்காந்துட்டு இருப்பாரு, நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க, அதை அவர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. எந்த ஹீரோ அதை ஒத்துப்பாங்க? ஏன் நீங்கள் வந்து நடிக்க வைக்க வேண்டியது தானே அப்படிலாம் ஒரு கேள்வி இருந்தது. அது விஜய்க்கான பதில். அப்படி நடிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை, கேட்டிருந்து அதை மறுத்து இருக்கலாம் அவங்க. மேபி விமர்சனமாக இருந்தது. சரி, நேற்று சந்திப்பில் என்ன நடந்தது அப்படின்னா, வெறும் நன்றி மட்டும் சொல்லலை. இந்த இடத்துல நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ்ல என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் தேமுதிகவும் சேர வாய்ப்பு இருந்தால் சேரலாம். நான் இப்ப வந்தது நடிகர் விஜயாக வந்தேன், அடுத்து அப்படி வருவதாக இருந்தால் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் விஜயாக வருவேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அந்த premalatha உட்பட அத்தனை பேரும் மக முகத்தில் அவ்வளோ பெரிய புன்னகை. அதுக்கு இன்னொரு முக்கிய காரணம், விஜயகாந்துக்கு பிறகு தேமுதிக அழிஞ்சு போயிடும், காணாமல் போயிடும், இல்லை வாஷ் அவுட்டு, premalatha விஜயகாந்த்லாம் அந்த கட்சியில் நடத்தவே முடியாது, இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. விஜய் பிரபாகரன் ஒரு சின்ன பையன் போய் விருதுநகரில் நின்று பெரிய சம்பவத்தை பண்ணிட்டார். குறைந்த வாக்கு வித்தியாசம், ரொம்ப ரொம்ப குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோத்து போனார். அது தோத்து போனது கூட கிடையாது, அது ஒரு ரிகர்சல், அவருக்கான ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கிறது. ஆனால் மூளை முடுக்கு இண்டு இடுக்கு எல்லா இடத்துலையும் போய் ஒரு அற்புதமான ஒரு தேர்தல் பிரச்சாரம். உங்க வீட்டு பிள்ளை வந்திருக்கிறேன், இந்த ஊர்க்காரன் வந்திருக்கிறேன், இந்த மண்ணோட மைந்தன் வந்திருக்கிறேன், உங்க வீட்டில் இருக்கிற கூழோ கஞ்சி எடுத்துன்னு வாங்க, நான் சாப்பிட்றேன். நான் செல்வாக்கா வளர்ந்த பையன் கிடையாது, எங்க அப்பா அப்படி ஒன்றும் வளர்க்கல, நான் சாதாரணமாக வளர்ந்தவன் தான் நான். நீங்க என்னை ஜெயிக்க வைங்க, நான் சாலை கிராமத்துல இருந்து இங்க இந்த விருதுநகருக்கு வந்து ஏதாவது ஒரு ஊர்ல நான் ரூம் எடுத்து தங்கின்னு வீடு எடுத்து தங்கின்னு நான் உங்க பிரச்சனையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஓகே, வெற்றியும் தோல்வியும் சகஜம். அந்த வெற்றியும் தோல்விக்கும் ரொம்ப ரொம்ப குறைந்த இடைவெளியில் தான் விஜய் பிரபாகரன் ஜெயிச்சார். இது கூட விஜய் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா விஜய் விஜய் பிரபாகரன் உள்ள இளைஞர்கள், அப்புறம் இளைஞர்கள் ஓட்டு அதிகமாக உள்ள சீமானுடைய நாம் தமிழர் கட்சி, இந்த மூன்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒன்று கூடினால் ஒரு பெரிய வாக்கு வங்கியை உருவாக்கலாம். அடிச்சு சில சில தொகுதிகள் கூட ஜெயிக்கலாம். இந்த அரசியல் பேச்சு பிறகு இருக்கு. நான் இப்போ வந்து ஒரு நடிகராக வந்திருக்கிறேன், உங்களை வந்து மீட் பண்ணியிருக்கிறேன், பார்த்துருக்கேன், ரைட்டு. ஒரு அரசியல் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக வருவேன், விஜய் பிரபாகரனை உங்களை மீட் பண்ண போறேன். அப்படி நடந்தால் எப்படி இருக்கும்? வந்து எதிர்பார்க்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாங்க. சினிமா மாதிரி தான் அரசியலும் வந்து எந்த மேஜிக் வேணாலும் நடக்கலாம், அதை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி விஜயோடைய கட்சி அறிமுகம், அதை தாண்டி விக்கிரவாண்டியில் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அவருடைய விஜயோடைய மாநாடு செப்டம்பர் மாதத்தில் எந்த தேதியும் தெரிய வரும். சினிமாவை தாண்டி அரசியல். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணோம். இப்போவே உடன் இம்மீடியட்டாக தளபதி அறுபத்தொம்போதோடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. திருப்போரூரில் செட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. குயிக்காக அந்த படத்தை முடி, நாம கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், ரொம்ப காலம் எடுத்துக்க போகிறாங்கன்னு. விஜய் சொன்னது என்னன்னா, செட்டுக்குள்ளே படத்தை முடிச்சிருங்க, மீதியெல்லாம் சிஜியில் பார்த்துக்கலாம், குயிக்காக முடிக்கணும்னு. கிட்டத்தட்ட அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த படத்தினுடைய அறுபத்தொன்பது படத்தினுடைய படப்பிடிப்பு முடிஞ்சு பிப்ரவரி மாதத்திலிருந்து முழு நேர அரசியலுக்குள் களமிறங்குகிறார் விஜய். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.